இம்மானுவேல் சேகரன் என்னும் சமூக நீதி போராளி. எங்கெல்லாம் அடக்குமுறை நிகழ்த்தப்படுகிறதோ அங்கெல்லாம் ஒரு போராளி உருவாகிறான். தியாகி இம்மானுவேல் சேகரனும் அப்படி உருவானவர்தான். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூருக்கு அருகில் உள்ள செல்லூர் கிராமத்தில் 9/10/1924 ஆண்டு பிறந்தார் இம்மானுவேல் சேகரன். இவரது தந்தை வேதநாயகம், தாயார் ஞானசுந்தரி. தனது துவக்க கல்வியை பரமக்குடியிலும் உயர்நிலை கல்வியை ராமநாதபுரத்திலும் படித்தார். அடக்குமுறைக்குட்பட்ட சமூகத்தில் பிறந்தவருக்கு தனியாக யாரும் இன உரிமை குறித்து சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லாமல் போனது. தேசம் வெள்ளையர்களிடம் அடிமையாக இருப்பது போதாதென்று ஆதிக்க சாதியினரின் அடக்குமுறையும் இவர் சமூகத்தின் மீது திணிக்கப்பட்டதை பார்த்திருந்த இம்மானுவேல் சேகரன் ஆங்கிலேயர்கள் மீது கோபமும் சமூக நீதி உணர்வும் கொண்டவராக வளர்ந்தார். அதன் விளைவாகவே தன் 18வது வயதில் தனது தந்தையுடன் சேர்ந்து வெள்ளையனே வெளியேறு போராட்டக் களத்தில் குதித்தார். ஒரு சாதாரண மனிதன் அசாதாரண மனிதனாக மாறுகிற கணம் என்று ஒன்றிருக்கும். இம்மானுவேல் சேகரனின் வாழ்க்கையில் இதுதான் அந்த கணம் என்றும் சொல்லலாம். இந்த போராட்டத்தில் பங்கு கொண்டதன் விளைவாக வெள்ளையர்களால் கைது செய்யப்பட்டு 3 மாதம் சிறையில் இருந்தார். சிறையிலிருந்து வெளிவந்தவர் இன்னும் வீரியமான இளைஞனாக மாறியிருந்தார். தனது 19வது வயதில் அருப்புக்கோட்டையில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்த தலித்துகளுக்கான இரட்டை குவளை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த முறையை சமூகத்திலிருந்து அகற்றிட மாபெரும் மாநாடு ஒன்றை நடத்தினார். சாதிய பிரிவினைகள் எத்தனை தவறானது என்பதை பிற சமூக மக்களிடமும் அதை அனுபவிக்க வேண்டிய அவசியமே நமக்கு இல்லை என்பதை தனது சமூகத்து மக்களிடமும் தொடர் பிரச்சாரங்கள் மூலமாக அறிவுறுத்தினார். இந்திய சுதந்திரம் இங்கிருக்கும் சாதிய பிரச்சனைகளை சரி செய்துவிடும் என்று நம்பியவர் இனி நாட்டுக்கு சேவை செய்யலாம் என்றெண்ணி இந்திய இராணுவத்தில் சேர்ந்தார். ஆனால் சுதந்திரம் இங்கிருந்த எந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகளையும் சரி செய்யவில்லை. வெள்ளையன் நாட்டை விட்டு வெளியேறிய பிறகும் சாதிய உணர்வு மனித மனங்களிலிருந்து வெளியேறவில்லை. 1950ஆம் ஆண்டு இராணுவத்திலிருந்து விடுமுறைக்காக ஊருக்கு வந்தவர் முன்பை விட அதிகமாகி போயிருந்த தன் சமூகத்து மக்களின் மீதான சாதிய கொடுமைகளைக் கண்டு மனம் வருந்தி தனது இராணுவ பணியை ராஜினாமா செய்துவிட்டு சமூக நீதிக்காக போராடத் துவங்கினார். ஒடுக்கப்பட்டோர்களின் விடுதலை இயக்கம் என்ற அமைப்பை தொடங்கிய இம்மானுவேல் சேகரனின் பின்னால் பெரும் இளைஞர் பட்டாளம் சேர்ந்தது. தன் ஊரில் மாத்திரமில்லாமல் சுற்றுவட்டார பகுதிகளில் நடக்கும் அத்தனை சாதிய அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் போராட ஆரம்பித்தார். 1954ஆம் ஆண்டு தீண்டாமையை ஒழிக்க வலியுறுத்தி மாநாடு ஒன்றை நடத்திய அவர் தனது சமுதாய மக்கள் மத்தியில் மாபெரும் சக்தியாக வலம் வரத் தொடங்கினார். 1957ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தனது சமூகத்தைச் சார்ந்த வேட்பாளர் வெற்றி பெற கடுமையாக உழைத்தார். தேர்தல் முடிவு தோல்வியை தந்திருந்தாலும் கிடைத்த அதிகப்படியான வாக்குகள் மூலமாக தனது பலத்தை நிரூபித்தார். இம்மானுவேல் சேகரனின் வேகமான இந்த வளர்ச்சியும் ஒடுக்கப்பட்ட மக்களிடம் ஏற்பட்ட எழுச்சியும் பிற ஆதிக்க சமூகத்தை இவர் மீது கோபம் கொள்ளச் செய்தது. இந்த நிலையில்தான் 1/9/1957 அன்று காடமங்கலம் என்ற கிராமத்தில் இறந்த மூதாட்டி ஒருவரின் உடலை இடுகாட்டுக்கு கொண்டு செல்ல வேண்டிய பாதையை தர முடியாதென்று சாதியை காரணம் காட்டி ஆதிக்க சாதியினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இம்மானுவேல் சேகரன் கமுதி காவல் நிலையத்தில் இதற்கு எதிராக புகார் செய்தார். இந்த புகாரின் மூலமாக மூதாட்டியின் உடல் சுமூகமாய் இடுகாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு அடக்கம் செய்யப்படுகிறது. இது பெரும் பிரச்சனையாக வெடிக்கிறது. இதன் விளைவாக 5/9/1957 லாவி என்ற கிராமத்தில் உள்ள குடிநீர் கிணறு அசுத்தம் செய்யப்படுகிறது. பிரச்சனை இன்னும் பெரிதாகிறது. இந்த தொடர் பிரச்சனைகளை உடனடியாக சரி செய்ய விரும்பிய பணிக்கர் என்ற மாவட்ட ஆட்சியர் தலைமையில் 10/9/1957 அன்று சமாதான கூட்டம் நடைபெறுகிறது. இக்கூட்டம் ஆதிக்க சாதியினருக்கு எதிராக அமையவே அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். வாய்த்தகராறும் விவாதங்களும் ஏற்படுகிறது. அதிகாரிகளின் சமரசத்தால் உடன்படிக்கையில் அரைமனதோடு கையெழுத்து இடப்படுகிறது. மிக முக்கியமாக அந்த கூட்டத்தில் இம்மானுவேல் சேகரன் ஆதிக்க சாதியினரின் முன்பு கால் மேல் கால் போட்டு அமர்ந்தபடி சூடான வாக்குவாதத்தில் ஈடுபட்டது அங்கேயே சர்ச்சையாகிறது. இந்த சமாதான கூட்டம் நடந்து முடிந்த அடுத்த தினத்தில், அதாவது 11/9/1957 அன்று பரமக்குடியில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு இரவு 9 மணி அளவில் வீடு நோக்கி திரும்புகிற போது 6 பேர் கொண்ட கும்பல் ஒன்று அவரை சரமாரியாக வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்புகிறது. சமூக நீதிக்காக போராடிய ஒரு போராளி தனது 33வது வயதில் கொலை செய்யப்படுகிறார். அவரது உடல் பரமக்குடியில் நல்லடக்கம் செய்யப்பட்ட பின் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெரும் சாதி கலவரம் வெடித்து 85 பேர் அதில் பலியாகினர். இந்த போராளியின் சமூக நீதிக்கான போராட்டத்திற்கு மதிப்பளிக்கும் வகையில் இந்திய அஞ்சல் துறை கடந்த 2010ஆம் ஆண்டு அவருக்கு தபால் தலை வெளியிட்டு கௌரவம் செய்தது. தியாகி இம்மானுவேல் சேகரனின் நினைவு தினத்தை தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினர் குரு பூஜையாக ஆண்டுதோறும் செப்டம்பர் 11ஆம் தேதி கொண்டாடி வருகின்றனர். ஆம், இன்று தியாகி இம்மானுவேல் சேகரன்.